வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? இந்த பதிவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில பேருக்கு karbam வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும், காரணம் தெரியாமல். இப்போ நியூலி மேரிடாக இருக்காங்க அப்படின்னா உடனே karbam தடிச்சிரும் அவங்க வந்து நினச்சிருப்பாங்க. ஆனால் வந்து pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். என்ன தான் பீரியட்ஸ் ரெகுலராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும், அதை எப்படி நம்ம சரி செய்யலாம்ங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே போல் நமக்கு இருக்கிற சிம்டம்ஸை வச்சு நமக்கு என்ன பிரச்சனைங்கிறத நம்ம வீட்லேயே ஈஸியாக வந்து டயக்னோஸ் பண்ணிக்கலாம். அதையும் வந்து நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒரு பெண்ணுக்கு மாதவிலக்கு வந்த ஓரிரு நாட்களில் இருந்து கருமுட்டை வளர்ச்சி நமக்கு வந்து தென்பட ஆரம்பிக்கும். அதோட வந்து 14-15 நாட்களில் ஓவுலேஷனுங்கிறது நடக்கும். அந்த நாளில் நம்ம கணவரோடு இணை சேர்ந்தோம் அப்படின்னா நிச்சயமாக ஈஸியாகவே நமக்கு கரு பதிஞ்சு கரு வளர ஆரம்பிச்சிடும். ஆனால் சில சமயத்தில் நமக்கு ஓவுலேஷனே நடக்காது. இந்த ஓவுலேஷனை யாருக்கெல்லாம் நடக்காதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இர்ரெகுலர் பீரியட் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, ஹார்மோன்ஸ் வந்து டிஸார்டர் ஆகிருக்கு, ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்சிங்காக இருக்குது அப்படின்னு கூடியவங்களுக்கு, தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து சரியான நேரத்தில் வந்து எக் வந்து ப்ரொடியூஸ் ஆகாது, எக்கு வந்து ஓவுலேட் ஆகி வெளியே வராது. ஸோ இவங்களுக்கு வந்து pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் நமக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இருக்கும். நிறைய நேரத்தில் பீரியட்ஸ் ரெகுலராக இல்லை அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து உடம்புல வந்து ஏதோ பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம கவனிப்போம். பீரியட்ஸ் ரெகுலராக இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம எதையுமே கவனிக்க மாட்டோம் இல்லையா? ஸோ உங்களுக்கு பீரியட்ஸ் ரெகுலராக இருந்தாலும் அடுத்ததான் நான் சொல்ல போகிற இந்த சிம்டம்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நல்ல டாக்டரை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஹார்மோன்ஸ் இம்பேலன்சிங்காக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கலாம். இதுக்கு வீட்லேயே என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஃபேஸில் வந்து ஃபேஷியல் ஹேர் க்ரோத் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னாலும், அதே போல் வந்து மூட் ஸ்விங் அதிகமாக இருக்குது, எனக்கே தெரியல ஆனால் ஏதோ ஒரு மனசில் வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நம்ம நிறைய முறை ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து ஒல்லியாக தான் இருப்பேனா, ஆனால் இப்போ என்னமோ தெரியல இடுப்பை சுற்றி அடி வயிற்றுலலாம் வந்து நிறைய சதை போட்ட மாதிரி இருக்குது, வெயிட் ரெடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி திடீர்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, அடிக்கடி வந்து ஹெட்டேக் வருது, ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு இல்லை ஆனால் அடிக்கடி வந்து ஹெட்டேக் வருது அப்படின்னாலும் சரி, அதே போல் இப்போ இவ்வளோ நாள் இல்லாத அளவுக்கு இப்போ வந்து உங்களுக்கு வந்து அங்கங்கே டார்க் பேச்சஸ் வருது. அதாவது கழுத்தில், நம்ம கை முட்டிகளில், அதுக்கப்புறம் மூட்டுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கருப்பாக வந்து டார்க் பேட்ச் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகுது. இவ்வளோ நாள் அந்த மாதிரிலாம் இல்லை, இப்போ தான் அந்த மாதிரிலாம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்சிங் ஆயிருக்கணும், அப்படி இல்லாட்டி டெஃபினட்டாக பிசிஓடி ப்ராப்ளம் வந்து இருக்கும். பிசிஓடி ப்ராப்ளம் நமக்கு இருக்குது, தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா லேடிஸ்க்கு ஃபஸ்ட்டு அதிகமாக தெரிகிற காமன் சிம்டம்ஸ் என்னென்னா பயங்கரமாக ஹேர் ஃபால் ஆகும். ரொம்ப நல்லா தாங்க இருந்தது, இப்போ திடீர்னு ரொம்ப தின்னாயிடுச்சு, ஹேர் ரொம்ப ஃபால் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹார்மோன்ஸில் ஏதாச்சும் மாற்றம் வந்திருக்கலாம், இல்லை பிசிஓடி தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்து இதை ஈஸியாக நம்ம சரி பண்ணி நம்ம வந்து கர்ப்பமும் உண்டாகலாம். இதற்காக நிறைய வீடியோக்கள் நான் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் எடுத்துக்க வேண்டிய ஒரு டீ, வெந்தய டீ. இதை பற்றி நம்ம சேனலில் நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். இந்த வெந்தய டீ வந்து நைட்டில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் அதை லேசாக ஹீட் பண்ணி சும்மா வெது வெதுன்னு நீங்கள் வந்து அந்த தண்ணியை வந்து குடிங்க. இதை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ச்சியாக பண்ணணும். இதை தொடர்ச்சியாக ஒரு 48 நாட்கள் நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுடைய ஹேர் ஃபால் குறைஞ்சிருக்கும், உங்களுடைய இந்த டார்க் பேச்சஸ், மங்கு மாதிரியான பிரச்சனைகள் வந்து சரியாகி இருக்கும், பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இருக்கும். பீரியட்ஸ் டைமில் ஹெவி பெயின் இருக்கும், பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் வந்து சரியாக இருக்கும். அதை விட முக்கியமான விஷயம், உங்களுடைய இடுப்பு பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு சதை வந்து குறைஞ்சிருக்கிறத கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ இதுக்கெல்லாமே வந்து என்ன காரணம்னா, நார்மலாக பிசிஓடி இருக்குது அப்படின்னா நம்ம டாக்டர் கிட்ட போகும்போது மெட்ஃபார்மின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் வந்து கொடுப்பாங்க. இது வந்து சுகரை, பிளட்டில் இருக்க சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இந்த வெந்தய டீயை நம்ம ரெகுலராக டைரெக்டாக எடுக்கும் பொழுது இயற்கையாகவே நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை இது கண்ட்ரோல் பண்ணுறதுனால பிசிஓடி ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, நார்மலாகவே நம்ம அந்த காலத்து பாட்டிங்கெல்லாம் பீரியட்ஸ் டைமில் வெந்தயம் சாப்பிடணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஹார்மோன்ஸை சமநிலைப்படுத்துறதுக்கும், அதே போல் இதில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சியை ப்ராப்பராக வளர வைக்கிறதுக்கும், கரெக்டாக ஓவுலேஷன் டேட்டில் ஓவுலேஷன் நடக்கிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது. அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரச்சனையில் ஸ்ட்ரகிள் ஆகியிருக்கீங்க, இதனால் karbam தரிக்க மாட்டேங்குது அப்படின்னா வெந்தய டீ ஒரு அருமருந்து, ரெகுலராக எடுத்துக்கோங்க. வெந்தய டீ எடுத்து ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் அதுக்கு கூடவே ஓவுலேஷன் டைம் வரைக்கும் வெந்தய டீ ரெகுலராக எடுக்கணும். ஆனால் க்ளோ வாட்டர் அப்படிங்கிறது, அதாவது கிராம்பு தண்ணி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஓவுலேஷன் டைம் வரைக்கும் மட்டும் எடுத்தீங்கன்னா போதும். அதாவது உங்களுடைய பீரியட்ஸ் டேட் ஸ்டார்ட் ஆகி ஒரு 15 நாட்கள் மட்டும் எடுத்தீங்கன்னா போதும். அதை எப்போ எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வெந்தய டீ எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. ஏன்னா வெந்தய டீ வந்து எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கணும். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் ஏதாச்சும் எடுத்துகிட்டு ஒரு 11 மணி போல் நீங்கள் ஒரு 5-5 கிராம்பு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதித்து அந்த கலர் சேஞ்ச் ஆன உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா எப்போவுமே வந்து ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணும்பொழுது எதையுமே வந்து சூடாக வந்து எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் வெது வெதுப்பான பதநிலையிலேயே வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெந்தய வாட்டரும் வந்து வெது வெதுப்பான நிலைக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு கூடவே இயற்கையாகவே கருமுட்டையை நல்லா வளர வைக்கிறதுக்கு தேவையான ஈஸ்ட்ரஜன் அளவை அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்களை எடுத்துக்கலாம். அதே போல் விதைகளை டைரெக்டாகவும் எடுத்துக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா காலையில் நல்ல வெறும் வாழையில வறுத்து எடுத்த ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் பூசணி விதை ரெகுலராக வந்து எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய ஈஸ்ட்ரோஜன் அளவை சமன்படுத்தி கருமுட்டையோட வளர்ச்சிக்கு அவ்வளோ உதவி பண்ணும். அதுவும் எள்ளுலாம் வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டைப்பையில் உருவாகக்கூடிய அந்த கருமுட்டையை வந்து நல்லா குவாலிட்டியான எக்காக வளர வைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விதை. கண்டிப்பாக அதை எடுத்துக்கோங்க. அதே போல் சியா சீட்ஸ், சப்ஜா சீட்ஸ் இதெல்லாம் வந்து லெமன் ஜூஸோடு சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். சீட்ஸ் எடுத்துக்கும் பொழுது நிறைய தண்ணி குடிக்கணும். ரொம்பவே முக்கியமான விஷயம் இதுதான். பிசிஓடி ப்ராப்ளம் ரெடியூஸ் ஆகிறதுக்கும், ஸ்கின் பிரச்சனை சரியாகிறதுக்கும், ஹார்மோன் இம்பேலன்சிங் சரியாகிறதுக்கும் முக்கியமாக நீங்கள் நிறைய தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு 2.5 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் தண்ணியாச்சும் நீங்கள் வந்து குடிக்க பாருங்கள். இப்படி குடிக்கிறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு யூரின் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து பாடியில் இருக்க டாக்ஸின்ஸ் எல்லாமே வந்து வெளியே வந்துடும். ஸோ இது காரணமாக உங்களுடைய பாடி டீடாக்ஸ் ஆகிறதுனால உங்கள் பாடியில் இருக்கக்கூடிய ஹார்மோன் இம்பேலன்சிங், பிசிஓடி ப்ராப்ளம் மாதிரியான பிரச்சனை குறையிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் தண்ணி நிறைய குடிக்கும் பொழுது உடல் உஷ்ணம் ஏற்படாது. நிறைய நேரத்தில் நமக்கு pregnancy தள்ளி போகிறதுக்கு முக்கிய காரணமாக உடல் உஷ்ணமும் இருந்துருது இல்லையா? ஸோ அந்த உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கும் நமக்கு இந்த தண்ணி நிறைய குடிக்கிறது வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். இது எல்லாத்தையுமே தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது. காலையில் ஒரு 10 நிமிடமாவது பிராணாயாமா, மூச்சு பயிற்சி, அதே போல் தியான நிலையில் உட்கார்றது, இந்த மாதிரியான ஏதாச்சும் ஒரு எக்ஸசைஸில் வந்து உங்களை வந்து ஈடுபடுத்திக்கோங்க. சின்ன சின்ன யோகாஸ் வந்து வீட்டிலேயே வந்து ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை காமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நமக்கு பிசிஓடி இருக்குது. ஸோ கருமுட்டையில் வளர்ச்சி இருக்காது, எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து சரியாக வளராது. இன்னும் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆனோம்னா வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு அந்த பிரச்சனை வந்து அதிகமாகும். ஸோ அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணலாம். அதே போல் சூரிய வெளிச்சத்தில் நடக்கிறதும் ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நாளாக குழந்தை தரிக்கலன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கூட நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.